அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கால் 9790411240.
அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரம். இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் தலைப்பு வடிவம் 8 உமேசமூர்த்தி. சிவபெருமான் வெந்நீர் பூசிய மேனியுடன் மான்மழு அஞ்சில் அபயம் தாங்கிய 4 கரங்களுடன் சுகாசனத்தில் அமர்ந்திருக்க, அருகே உமாதேவி குவளை மலர் ஏந்தி அமர்ந்திருக்க, உமையவளை அணைத்தபடி அருட்காட்சி அளிப்பது உமேசமூர்த்தி வடிவமாகும். நான்முகன் தன்னுடைய படைத்தல் தொழிலுக்கு உதவியாக 4 புதல்வர்களை தன்னுடைய தவசக்தியால் உண்டாக்கினார். திருமாலும் பிரம்மனும் தம்பதியர்களாக இருப்பதை கண்ட அவர்கள் நால்வரும் படைப்புத் தொழிலை செய்ய விருப்பம் கொள்ளாமல் ஞானத்தினை அடைய விரும்பினார்கள். எனவே ஞானத்தினை கற்க சிவபெருமான் இருக்கும் கைலை நோக்கி சென்றார்கள். திருமாலும் பிரம்மனும் தம்பதியராக இருப்பது போல் தாமும் உமையுடன் இருப்பதை கண்டால் நால்வருக்கும் ஞானம் அடையும் அவர்களின் எண்ணம் ஈடேறாது என எண்ணிய சிவபெருமான் தன் அருகே இருந்த உமையையும் சேர்த்து சுற்றியிருந்த அனைவரையும் தன் நெற்றிக் கண்ணால் பார்க்க அனைவரும் எரித்து சிவபெருமானிடம் ஒடுங்கினார்கள். பின் ஞானத்தை தேடி தன்னிடம் வந்த நால்வருடன் தனித்து அமர்ந்து நால்வருக்கும் ஞானத்தை வழங்கினார். பின்பு தனது இடத்தோளை பார்த்தார். அதில் இதுவரை சிவபெருமானோடு ஒன்றியிருந்த உமையம்மை வெளிப்பட்டு சிவபெருமானின் இடப்புறம் அமர்ந்தாள்.
இருவரும் சேர்ந்து அருள் செய்ய சிவபெருமானில் ஒடுங்கிய அனைவரும் வெளிப்பட்டார்கள். அனைவரும் இருவரையும் வணங்கி நின்றனர். இருவரது அகமும் மகிழ்ந்ததால் அவர்கள் அனைவரும் கேட்ட வரத்தினை கொடுத்தார்கள். உலகமே செழித்தது. உலகிலுள்ள அனைத்து உயிர்களையும் படைத்து காத்து துயர் துடைத்து அனைத்தையும் வாழ வைக்கும் சக்தியாக உமையவள் சிவபெருமானின் இடது பாகத்தில் வீற்றிருந்த கோலத்தை கண்டு ஆனந்தப்பட்டனர். சிவபெருமானது பெயரில் உமையவளின் பெயரும் சேர்ந்து உமேசமூர்த்தி ஆனது. கோனேரி ராஜபுரம் உமாமகேஸ்வரர் கோயிலில் மூலவர் இம்மூர்த்தியின் திருப்பெயரிலேயே இருக்கிறார். கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடைமருதூர் கோயில் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட பல பழமை வாய்ந்த கோயில்களில் இம்மூர்த்தியின் திருவுருவம் உள்ளது. அனைவரும் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். இதன் அடுத்த வடிவம் 9 சோமஸ்கந்தமூர்த்தியை பற்றி அடுத்த பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.